சேலம் மரபு திருவிழாவுக்கு நான் போயிருந்தேன் ஞாயிற்றுக்கிழமை. அங்கே உள்ளே நுழைஞ்சதுமே வந்து நிறையா அரிய வகை மரமெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் பாரம்பரிய உணவுகளை செஞ்ச சிறுதானிய உணவுகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டம் இதெல்லாம் அதெல்லாம் பையனுக்கும் வாங்கி கொடுத்தேன். ஏன்னா அவனும் தெரிஞ்சுக்கணும்ல என்னென்ன உணவுன்னு சொல்லி. அதுக்காக நெல் வகைகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. கருப்பட்டி, சிறுதானிய உணவு, அது பனை ஓலையில் செஞ்ச கீ செயின், ஓவியங்கள், இது எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மரத்தால் செஞ்ச கடிகாரம், தேங்காய் தொட்டியில் செஞ்ச வேஸ்ட்டு பொருள் வச்சு தேங்காய் தொட்டியில் செஞ்ச அழகான பொருட்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்கு, மஞ்சள்லேயே 4-5 வகை, அப்புறம் ட்ராகன் ஃப்ரூட்டு, வல்லாரை, ஒரிஜினல் வல்லாரையெல்லாம் வச்சுருந்தாங்க, வல்லாரைக்கீரை, இதெல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். விதைகள் எல்லாமே வச்சுருந்தாங்க. கிழங்கு வகைகள் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. நிறைய மருத்துவ குணம் வாய்ந்த கிழங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. இது வந்து ராசவள்ளி கிழங்கு, வெத்தலை வள்ளி கிழங்கு, அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு கொடியிலே படுற உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி கிழங்குலாம் வச்சுருந்தாங்க. மஞ்சளில் மட்டும் ஒரு 10 வெரைட்டி வச்சுருந்தாங்க. இது எல்லாத்துலேயுமே நான் வாங்கினேன் கொஞ்சம். அதெல்லாம் நாளைக்கு வீடியோவில் நான் என்னென்ன வாங்கினேன்னு உங்களுக்கு போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் போடுறேன். பூசணிக்காயில் மட்டும் ஒரு 10 வகை இருக்கும். அந்த மகுடி சொரக்காங்கிறத பார்க்க அந்த பாம்புக்கு ஊதுவாங்கள்ல அதே மாதிரியே இருந்துச்சு. அது வந்து சொரக்காயில் இருந்துச்சு. பூசணிக்காயுமே நிறைய வகை இருந்துச்சு. அவரைக்காயிலேயும் ஒரு 20-30 வகை இருந்துச்சு. நான்லாம் பார்த்ததே கிடையாது, நேற்று தான் பார்த்தேன். என்னோடய பையனுக்கும் சொன்னேன், அவனுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா வர ஜென்ரேஷனுக்கு வந்து அவன் சொல்லுவான். அதனால் அவனை கூட்டிகிட்டு போய் அவனுக்கு காமிச்சேன். இது வந்து சொரக்காய் வகைகள்லாம் நிறைய வகைகள் இருந்துச்சு. இது வந்து சிகப்பு புளிச்சக்கீரை. இது வந்து மிளகா வகையே ஒரு 10-20 வச்சுருந்தாங்க. வெண்டைக்காய் வகையில் ஒரு 10-20க்கு மேலே வெரைட்டி வச்சுருந்தாங்க. தக்காளி வகை, கத்திரிக்காய் வகை, இது மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு 20-30 நான் இது வரைக்கும் பார்க்காத ஐட்டம்லாம் இருந்துச்சு. ஒவ்வொன்றா வந்து பேர் படித்து படித்து என்னோடய பையனுக்கும் சொல்லிகிட்டு இருந்தேன். நானும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் மொதல் தடவை பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ ஐட்டம் இருக்கா அப்படின்னு. எல்லாத்துலேயுமே விதை வாங்கியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி முளைக்க வைக்கிறது, அது எப்படி பண்ணுறதுங்கிற வீடியோ போடுறேன். நீங்கள் இந்த ரகம்லாம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். சொரக்காய் பூசணிக்காயில் விதையெல்லாம் நாளைக்கு வாங்கியிருக்கேன். நாளைக்கு ஷார்ட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக போடுறேன்.